Tamil இல் முதல் பக்தி சேனல் Sai TV.
அன்பான Sai TV சொந்தங்களுக்கு வணக்கங்கள். குரு என்பவர் யார்? பக்தி என்பது என்ன? பக்தி நிலையில் ஒரு மனிதன் எட்ட வேண்டியது யாவை? குரு பக்தி என்பது எப்படி இருக்கலாம்? இப்படி ஆன்மீகம் தொடர்பான சந்தேகங்கள் நமக்குள் பலருக்கும் இருக்கலாம். இதை யாரிடம் கேட்டு தெரிந்து கொள்வது அப்படின்னு கூட நம்ம யோசிப்போம். இப்படிப்பட்ட நம்முடைய சந்தேகங்களை தீர்க்கும் விதமாகவும் தன்னுடைய ஆன்மீக பயணத்தை தேடல் ஆரம்பித்த கதையை பகிர்ந்து கொள்ளும் விதமாகவும் அமைந்துள்ள நிகழ்ச்சி தாங்க ஆன்மீகமும் நானும். இந்த ஆன்மீகமும் நானும் நிகழ்ச்சியில இன்றைய தினம் சிறப்பு விருந்தினராக நம்முடன் பங்கேற்க இருப்பவர் மிகச்சிறந்த ஆன்மீக எழுத்தாளர், 30 வருடங்களுக்கு மேலாக பத்திரிகை துறையில பணிபுரிந்தவர், பல நூல்களை நமக்காக தந்திருக்கிறார். ஆன்மீக சொற்பொழிவாளர், எல்லா ஊர்களிலும் உலகெங்கும் பயணித்து இவர் மிகச் சிறப்பான சொற்பொழிவுகளை தந்து கொண்டிருக்கிறார். பல தொலைக்காட்சிகளிலும் இவரது நிகழ்ச்சிகளை தினமும் நாம பார்த்து கொண்டிருக்கிறோம். யார் இவர் அப்படின்னு நீங்க யோசிக்க ஆரம்பிச்சிருப்பீங்க. நானே சொல்றேன். மகா பெரியவா அவர்களை தன்னுடைய பேச்சிலும் மூச்சிலும் சுமந்து கொண்டிருப்பவர். ஓரளவு கெஸ் பண்ணியிருப்பீங்க. ஆமாங்க, அவரே தான். ஆன்மீக எழுத்தாளர், பேச்சாளர், பல பட்டங்களுக்கு சொந்தக்காரராகிய திரு பி. சுவாமிநாதன் அவர்களைத்தான் நாம் இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக சந்திக்க போகிறோம். அவருடைய அனுபவங்களை கேட்டு தெரிந்து கொள்ள போகிறோம். நிகழ்ச்சிக்குள்ள போகலாமா?
வணக்கம் சார், நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம். Sai TV நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம்.
Thank you sir. ஆன்மீகம் நானும் என்ற இந்த நிகழ்ச்சியில நாம போகிறதுக்கு முன்னாடி குறிப்பா இந்த காலகட்டத்துல தெரிஞ்சுக்க விரும்புறது என்னன்னாக்க, எல்லாருக்குமே ஆன்மீகம் பக்தி அப்படிங்கிற விதை சின்ன வயசுல கண்டிப்பா ஏதாவது ஒரு இடத்துல எங்கேயாவது போடப்பட்டிருக்கும். அப்போ கண்டிப்பா நாங்க முதல்ல தெரிஞ்சுக்க வேண்டியது உங்களுடைய இளமை பருவம். அந்த இளமை பருவத்துல உங்களுக்கு எல்லாம் இஷ்ட தெய்வம் ஏதாவது நிச்சயமா இருந்திருக்கும். அதை பத்தி அதுல இருந்து நம்ம ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன் சார்.
நல்ல என்னோட சொந்த ஊர் கும்பகோணம் பக்கத்துல திருப்புறம்பயம் அப்படிங்கிறது என்னோட சொந்த ஊர். அது என்ன நான் பிறந்தது, வளர்ந்தது, ஸ்கூல் படிச்சது எல்லாமே அந்த கிராமத்துல திருப்புறம்பயத்துல. பொதுவா ஒரு கிராமத்துல நம்ம வளருகின்ற போது அதனோட சூழ்நிலை அப்படிங்கிறது நமக்கு எல்லாமே ரொம்ப சுகமா இருக்கும். நல்ல ஆத்துல குளிக்கலாம், தண்ணி நிறைய கிடைக்கும், காய்கறி நிறைய கிடைக்கும், பழங்கள் கிடைக்கும். ஒரு டவுன்ல காசு கொடுத்து வாங்குற மாதிரிலாம் நகர கிராமங்கள்ல கிடையாது. கிராமங்கள் எல்லாமே ஓசியா கிடைக்கும்.
இன்னைக்கும் ஏதான ஒரு முக்கியமான நேரத்துல ஒரு மாவலை வீட்டுக்கு வேணும்னா நான் கடையில போய் மயிலாப்பூர்ல வாங்குவேன். அந்த மாவலை எங்க கிராமத்துல நான் குத்து குத்தா ஒடிச்சு நான் ஞாபகத்துல இருக்கு. அதே போல பாகற்காய் வீட்டுல ரொம்ப ஆசை எல்லாருக்குமே. இந்த பாகற்காய் கிராமத்துல பாத்தீங்கன்னா படல் ஓரமா ரோடு ஓரமா இருக்கும், அப்படியே பறிச்சுட்டு போவோம், யாரும் கேட்க மாட்டாங்க. சோ அந்த கிராமத்து சூழ்நிலை எனக்கு கிடைச்சது நான் மிகப்பெரிய பாக்கியமா நினைக்கிறேன். எங்க ஊர்ல ஒரு அற்புதமான சிவாலயம், சாட்சிநாதர் அப்படிங்கிறது அந்த சிவனுடைய பெயர். அது ரொம்ப பாடல் பெற்ற திருத்தலம். அது ரொம்ப அற்புதமான கோவில். திருப்பரம்பேத்துல இருக்கிற சாட்சிநாதர். அம்பாள் பேரு கரும்புடு சொல்லியம்மை அப்படின்னு பேரு. அதாவது கரும்பு போன்ற சொற்களை கொண்டவள், சொற்களை பேசுபவள், இனிமையான சொற்களை சொல்பவள்ங்கிறது அம்பாளுடைய திருநாமம். அது என்னுடைய இன்னைக்கு ஆன்மீகத்துல இத்தனை ஒரு உயரம் இருக்கு, இத்தனை விஷயங்கள் நான் பேசுறேன் அப்படின்னா நீங்க கேட்டது கரெக்டான கேள்வி. அதைத்தான் நான் முதல் ஹிண்டா வச்சிருக்கேன் நான் பேசுறதுக்குன்னு. என்னன்னா, இங்க அந்த கோவில்ல ஒரு ஆஞ்சநேயர் ஒண்ணு உண்டு, ஒரு தூண்ல ஒரு ஆஞ்சநேயர் ஒண்ணு உண்டு. பொதுவா ஒருத்தருக்கு எந்த சந்நிதி ஈர்க்கும்னு சொல்ல முடியாது. ஒரு கோவிலுக்கு போறோம் அப்படின்னா மயிலாப்பூர்ல கபாலீஸ்வரர் கோவில் போனா சில பேர் கபாலி கபாலின்னு கபாலிக்கு முன்னாடி போவாங்க, சில பேர் கற்பகாம்பாள் கிட்ட போவாங்க, சில பேர் விநாயகர் பிடிக்கும் நர்த்தன விநாயகர் கிட்டேயே உட்கார்ந்துட்டு இருப்பாங்க. சோ நமக்கு எந்த சந்நிதி பிடிக்கும்னு சொல்ல முடியாது. எனக்கு அந்த கோவில்ல எந்த சந்நிதி ரொம்ப ஈர்த்ததுன்னா ஒரு தூண்ல இருக்கிற ஒரு ஆஞ்சநேயர். அந்த ஆஞ்சநேயர் பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப அற்புதமான ஆஞ்சநேயர். அந்த ஊர்ல ஒருத்தர் சொன்னார், ஒரு வயசான ஒருத்தர் சொன்னார், தம்பி இந்த ஆஞ்சநேயருக்கு வார வாரம் சனிக்கிழமை நீ அபிஷேகம் பண்ணி அதுக்கு அலங்காரம் பண்ணி வெண்ணெய் எல்லாம் வச்சு அந்த பொட்டெல்லாம் வச்சு அப்படின்னா உன் வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படின்னு சாதாரணமா சொன்னார் ஒரு தடவை. நானும் என்னோட கிராமத்துல இருக்கிற நண்பன் நடராஜன், இப்ப சென்னையில இருக்க ஒரு பேங்க்ல பெரிய ஆபீசரா இருக்கான். நாங்க ரெண்டு பேரும் அந்த ஆஞ்சநேயருக்கு ஒவ்வொரு சனிக்கிழமைக்கும் ரொம்ப ஸ்ரத்தையா அபிஷேகம் பண்ணி அந்த ஆஞ்சநேயருக்கு ஒரு அலங்காரம் பண்ணி பொட்டெல்லாம் வால் வரைக்கும் பொட்டெல்லாம் வச்சு ரொம்ப அழகு பார்ப்போம். அது அந்த ஆஞ்சநேயருக்கு அந்த பொட்டு வச்சு அந்த வழிபாடு பண்ணின காரணத்தினாலதான் இன்னைக்கு ஆன்மீகத்தை பத்தி பேசுறதுக்கான ஒரு சந்தர்ப்பம் எல்லாமே அதிகம் கிடைச்சிருக்கு அப்படிங்கறத நான் ஆஞ்சநேயரோட கிருபையாத்தான் நான் உணர்றேன். அதாவது பக்தின்னு தெரியாம ஏதோ நம்ம பண்ணணும் நம்ம செய்யணும் அப்படிங்கிற ஒரு இன்ட்யூஷன், ஒரு வேகம் வந்து அந்த வயசுல வந்தது. அதுதான் ஒரு முக்கியமான காரணமா நான் நினைக்கிறேன். அந்த கோவிலுக்கு இன்னைக்கும் நான் ஊருக்கு போகும்போது அந்த ஆஞ்சநேயர் தூணை சுத்திட்டு அந்த ஆஞ்சநேயருக்கு ஒரு நன்றி சொல்லிட்டு தான் இன்னைக்கும் நான் வருவேன்.
அந்த சின்ன வயசுல உங்களை இன்ஸ்பயர் பண்ண கேரக்டர்ஸ் இல்ல வந்து பக்தி பூர்வமா இருந்தவங்க யாரையாவது நீங்க பாத்திருப்பீங்க இல்லையா சார்? அப்படி யார் சின்ன வயசுல உங்களை இன்ஸ்பயர் பண்ணது?
எனக்கு அந்த மாதிரி ஒரு கிராமத்துல வளர்ந்ததுனால, அதுவும் அந்த காலத்துல டிவி இதெல்லாம் கிடையாது, ரேடியோ மட்டும்தான் அந்த காலத்துல இருந்தது.
ஒரு மகாபாரதம், ராமாயணம் இதெல்லாம் வந்து நம்ம புஸ்தகத்துல ஒரு சில போர்ஷன் படிக்கிறது மட்டும்தான். அப்பெல்லாம் ஃபுல்லா நமக்கு ஆன்மீகத்தை பத்தின கிளாஸஸ் எல்லாம் கிடையாது. எனக்கு என்ன ஒரே ஒரு இதுன்னா, எங்க ஊர் கோவில் மட்டும்தான் எனக்கு பெரிய ஹீரோ. எனக்கு ஆன்மீகத்தை பெருசா விதைச்சது அந்த கோவில்ல பார்த்தோம் அப்படின்னா, வைகாசி மாசத்துல விசாகம் ரொம்ப சிறப்பா நடக்கும். காவடி எடுப்போம், இந்த முருகனுக்கு அபிஷேகம் பண்ணுவோம். அந்த முருகன் வந்து அருணகிரிநாதரால பாடல் பெற்ற முருகன் வேற அவரு. அந்த காவடி எடுக்கும்போது, இன்னைக்கு காவடி எடுக்கிறதுங்கிறது நேர்த்திக்கடன், ஏதாவது ஒரு முக்கியமான பிரார்த்தனையா நான் காவடி எடுத்துட்டு சுவாமியில முருகா உனக்கு வரேன் அப்படின்னு நம்ம வேண்டுவோம் இன்னைக்கு. ஆனா அப்ப காவடி எடுக்கிறதோட சிறப்பு என்னன்னு தெரியாம, காவடியோட முக்கியத்துவம் தெரியாம, எல்லாம் காவடி எடுக்கிறாங்களே நம்மளும் காவடி எடுப்போமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த காவடி சுமந்து அந்த திருப்பெருமையம் கிராமத்தோட 4 வீதிகளையும் வலம் வந்து அந்த பால் சுமந்து கோவிலுக்கு கொடுக்கும் போது ஒரு நிறைவு வரும். அப்படி பார்த்தோம் அப்படின்னா எனக்கு இந்த முருகன் தான் எனக்கு இப்பெல்லாம் ஒரு ஹீரோவா கிட்டத்தட்ட தெரிஞ்சார்னு சொல்ல முடியும். முதல்ல தெரிஞ்ச ஒரு கடவுள் அப்படின்னா சின்ன வயசுல இந்த காவடி எடுத்து அபிஷேகம் பண்ணினா அந்த முருகனை சொல்லலாம். அப்புறம் இன்னொன்னு முக்கியமா சொல்லணும்னா, இந்த வைகாசி விசாகத்துல ஒரு நாடகம் நடக்கும் அந்த காலத்துல. இந்த 64 திருவிளையாடல்கள்ல ஒரு திருவிளையாடல் திருப்பெரும்பேட்டில் நடந்திருக்கு. ஞான சம்பந்தரோடு தொடர்புடைய திருவிளையாடல். அந்த திருவிளையாடல் சம்பவத்தை ஒரு நாடகமா நடத்தி காட்டுவோம். அதனால சிவபக்தி, முருகன் பக்தி இதெல்லாம் மேலோங்கினது அந்த திருப்பரமயம் திருத்தலம் தான் எனக்கு ஒரு முக்கியமான காரணம்னு நான் சொல்லுவேன் ஸ்மிதா.
எங்களுக்கு ஒரு பெரிய ஆன்மீக பேச்சாளர், எழுத்தாளர் கிடைக்கிறதுக்கு காரணமா இருந்த கும்பகோணம் திருப்புறம்பியம் வந்து மிகப்பெரிய புண்ணியம் பண்ணிருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். சந்தோஷம் சார், சந்தோஷம் சார். கும்பகோணத்தை விட்டு நீங்க வந்து படிச்சது எல்லாமே கும்பகோணத்துலதான், உங்களோட காலேஜ் டேஸ் எல்லாமே கும்பகோணத்துலதான் இருந்திருக்கு. அதை விட்டு இந்த பத்திரிகை துறைக்குள்ள காலடி எடுத்து வைத்த அந்த அனுபவத்தை பத்தி சொல்றேன் சார்.
ஆமா ஆமா. நான் கும்பகோணத்துல வந்து படிச்சது கவர்மெண்ட் காலேஜில் பிஎஸ்சி மேக்ஸ் படிச்சேன். அப்போ ஒரு பெரிய கிரேஸ் என்னன்னா, இந்த பத்திரிகையில வந்து வாசகர் கடிதம்னு ஒரு போர்ஷன் வரும். அப்ப குமுதமாகட்டும், விகடனமாகட்டும், கல்கியாகட்டும், கலைமகள், அமுத சுரபி எதுவாக இருந்தாலுமே வாசகர் கடிதம்னு ஒரு போர்ஷன் ஒன்று வரும். என் கூட படிச்ச ஒரு நண்பன் கிருஷ்ணதாஸ்ன்னு பேரு, இப்ப வந்து யூஎஸ்ல இருக்கான், பெரிய பொசிஷன்ல இருக்கான். இப்ப அவன் வந்து பத்திரிகையில ஏதாவது ஒரு வாசகர் கடிதம் வச்சு கிருஷ்ணதாஸ் கும்பகோணம் அப்படின்னு வரும்போது அந்த அந்த பேஜை காமிப்பான் என்கிட்ட. எனக்கு அது ஏதோ லாட்டரி சீட்ல நமக்கு 10 லட்சம் ரூபாய் கிடைச்சது போல அவன் பேரை பார்த்து ஒரு சந்தோஷம் நம்ம எனக்குள்ள வரும். அது நான் அவன்கிட்ட கேட்டேன், இது போல என் பேரும் வரணும்னு நான் என்னென்ன பண்ணணும் அப்படின்னு அவன்கிட்ட கேட்டப்பேன். நீ இதை படிச்சுட்டு புக்கை படிச்சுட்டு ஏதானு நீ ஒரு லெட்டர் போட்ட நல்லா இருந்தா போடுவாங்க அப்படின்னு அவன் சொல்லுவான். அப்படித்தான் இன்னைக்கு எழுத்தாளர், பேச்சாளர் அப்படிங்கிற இந்த உயரத்துக்கு வரத்துக்கு காரணம் வாசகர் கடிதம் அப்படிங்கிற ஒரு சின்ன பேஸ் தான் எனக்கு ஆரம்ப காரணம். அது அது போல வாசகர் கடிதம் எழுத ஆரம்பிச்சேன். அப்புறம் அந்த கேள்வி பதில்னு வரும், தராசு பதில்கள்னு இதுல வரும், அப்புறம் அரசு பதில்கள் வரும், ஒண்ணு ஒண்ணு ஒரு பதில்கள்னு ஒண்ணு வரும். அதுக்கு கேள்வி ரொம்ப வித்தியாசமான கேள்வி அனுப்புவோம். அப்பதான் நம்ம கேள்வி போடுவாங்க அப்படிங்கிறதுனால போடுவேன், அதுக்கு பதில் வரும். அப்புறம் என்ன பண்ணுவேன், இந்த சினிமாக்கு விமர்சனம் எழுதுறதுன்னு ஒண்ணு, பொம்மைன்னு ஒரு பத்திரிக்கை, மங்கை, பொம்மை எல்லாம் ஒரு குரூப், டால்டன் பப்ளிகேஷன் நாகரிக் தேவி குரூப் அது. அதுல அந்த சினிமா விமர்சனம் ஒரு 2-3 பாறை எழுதணும். நல்லா இருந்ததுன்னா 10 ரூபாயோ ஏதோ ஒரு தொகை ஒண்ணு கொடுப்பாங்க. இதெல்லாம் பேரு என்னோட பேர் புத்தகத்துல பார்க்க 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 எனக்குள்ள ஒரு பத்திரிகையாளன் ஆகணும் அப்படிங்கிற ஒரு தாகம் அந்த கல்லூரி படிக்கின்ற நாட்களிலேயே என்னோட மனசுக்குள்ள வந்துடுச்சு. அதுதான் அதனோட தாக்கம் தான். நான் முதல் முதலாக பத்திரிகையில விகடன்ல சேர்ந்தேன். 1987 மார்ச் 12 விகடன்ல சேர்ந்தேன். அது கிட்டத்தட்ட ஒரு 22 வருஷம் விகடனை விட்டு எங்கேயும் போகாம விகடன்ல ஒரு ப்ரூஃப் ரீடர், ஒரு சாதாரணமான அடிப்படையான ஒரு வேலையில ஆரம்பிச்சு ஒரு மேகசின் எடிட்டர் அது வரைக்கும் விகடன்ல நான் சர்வே ஆனேன். அதன் பிறகு ஒரு பெருசக்தி அப்படிங்கிற குரூப்ல எடிட்டரா இருந்தேன். ஒரு கால் நூற்றாண்டு ஒரு ஜேர்னலிஸ்ட், ஒரு நல்ல இறைவனோட கருணையோட நல்ல பெயர் வாங்கினேன். உண்மையிலே கடவுளுக்கும் எல்லாருக்கும் நன்றி சொல்லணும். அதுக்கு
ஓகே சார், நீங்க வந்து இப்ப சினிமா விமர்சனம் எழுதிருக்கீங்க, கேள்வி பதில் எழுதி அனுப்பினேன், நீங்க ஒரு பத்திரிகையாளராக கூடிய ஆர்வம் வந்ததுங்கிறீங்க. நிஜமா பத்திரிகையாளருங்கும் பொழுது பல இடங்களுக்கு வந்து சுற்ற வேண்டி இருக்கும், பல விதமான செய்தி சேகரிப்புல நிச்சயமா இருந்திருப்பீங்க. எப்ப சார் இந்த அது வந்து அப்படியே பக்தி பக்கமா திரும்பிட்டு பக்தி கட்டுரைகள், திருக்கோயில்கள் பத்தி எழுதுறது, இந்த மாற்றம் வந்து எப்படி சார்?
நான் வந்து விகடன்ல இருந்தப்ப சினிமா நடிகர் அஜித்தை பேட்டி கண்டிருக்கேன், விஜயை பேட்டி கண்டிருக்கேன், தேவயானி, சுபலட்சுமி, இவங்கெல்லாம் யாரு என்னன்னு தெரியாமலே ஒரு பத்திரிகையாளனாங்கிற முறையில் நான் போய் பேட்டி கண்டிருக்கேன். உண்மையிலேயே அந்த வாழ்க்கையில நான் இருக்கும்போது இப்படி எல்லாம் ஒரு டேர்ன் வரும், எனக்கு ஆன்மீகம் வரும் அப்படிங்கறதுலாம் எனக்கு ஐடியாவே இல்லை. எனக்கு ஆன்மீகத்துல பெரிய அளவுக்கு எனக்கு நாட்டம் அப்படின்னு சொல்ல முடியாது. வீட்டுல உட்காந்துருப்பேன், சுவாமி ரூம்ல உட்காந்து ப்ரே பண்ணுவேன், ஒரு உபதி அதெல்லாம் உண்டு. அந்த சின்ன சின்ன வேலைகள் உண்டே தவிர ஆன்மீகத்துல பெரிய ஈடுபாடெல்லாம் எனக்கு அப்ப கிடையாது. கோவில் நிறைய போவேன், தரிசனம் பண்ணுவேன், பெரிய விஷயங்கள்ல ஒண்ணும் தெரியாது. ஒரு தலபுராணம் தெரியாது, காஞ்சி மகாபெரியவர் பத்தி தெரியாது எனக்கு. இதுல பெரிய ஆச்சரியம் என்னன்னா, மகாபெரியவர் சித்தியானது 1994. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு 7 வருஷம் மகாபெரியவா காஞ்சிபுரத்துல இருக்கும்போது நான் சென்னையில இருந்திருக்கேன். ஆனா மகாபெரியவர் நான் பார்த்தது கிடையாது. அந்த அளவுக்கு ஒரு அஞ்ஞானம் என்னோட மனசுல சூழ்ந்த காரணத்தினால இந்த மகானை போய் தரிசனம் பண்ணணும், இவர் இந்த லோகத்துக்கே ஒரு குருவா இருக்கார், அதெல்லாம் எனக்கு தோணல. அப்ப எப்ப என்னோட வாழ்க்கை ஒரு டிரான்ஸ்ஃபார்ம் ஆச்சு அப்படின்னா, விகடன்ல வந்து ஒரு தீபாவளி மலர் ஒண்ணு போட்டாங்க. விகடன் தீபாவளி மலர்ங்கிறது ரொம்ப ஃபேமஸ் அந்த காலத்துல. கிட்டத்தட்ட ஒரு 30 வருஷத்துக்கு பிறகு முதல் முதலா தீபாவளி மலர் போடலாம் அப்படின்னு விகடன்ல ஒரு மீட்டிங்ல தீர்மானம் ஆச்சு. அது வரைக்கும் போடல. ஒரு பாலிசி, விகடன் தீபாவளி மலர் போடக்கூடாதுன்னு ஒரு பாலிசி எடுத்திருந்தாங்க. இந்த பாலிசி பிரேக் பண்ணாங்க, போடுவோம் அப்படின்னு பண்ணும்போது இது யாருக்கு இந்த பொறுப்பு கொடுக்கலாம் அப்படின்னு விகடன்ல ஒரு மீட்டிங் நடத்துற போது என்னோட பேர் சஜஸ்ட் பண்ணாங்க, சுவாமிநாதன் பண்ணலாம் அப்படின்னாங்க.
சோ விகடனோட பழைய தீபாவளி மலர்கள் எடுத்து நான் சாம்பிளுக்கு பார்த்தேன், எப்படி எல்லாம் இப்ப பண்ணிருக்காங்க 50ஸ்ல 60ஸ்ல. அந்த தீபாவளி மலர்லாம் எடுத்து பார்க்கும்போது அதுல ஆன்மீகத்துக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் அப்பெல்லாம் ரொம்ப உண்டு. அப்பெல்லாம் அந்த தீபாவளி மலர் எடுத்து பாத்தீங்கன்னா ஃபுல்லா கோவிலை பத்தி தான் இருக்கும் எல்லாமே. கோவிலை பத்தி, மகான்கள் பத்தி, ஸ்கல்ப்சர் பத்தி பெரிய விஷயம் அதெல்லாம். மகான்களின் அருளுரையில பெரிய விஷயம் அதெல்லாம்.
கலர் போட்டோஸா இருக்கும் சார்.
அதை பார்க்கும் நிறைய இருக்குமா, நிறைய இருக்குமா. இன்னைக்கும் இப்ப நீங்க பேசும்போது இந்த திருவிடைமருதூர் கோவில்லாம் சிற்பி போட்டிருப்பாரு. இந்த கோவில் பிரகாரம், ஒவ்வொரு தூணு, ஒவ்வொரு சன்னதி, அதெல்லாம் சான்ஸே இல்லை. அதெல்லாம் பொற்காலம், அதெல்லாம் ஒரு பெரிய கோல்டன் ஏரான்னு தான் சொல்லணும். அதெல்லாம் அது பார்க்கும்போதுதான் எனக்கு பக்திக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுப்போம், பக்தியும் கொஞ்சம் கொடுத்து, ஆனா விகடனோட கலர் வேற இருந்தாலும் பக்தி அதுல கொஞ்சம் கொடுத்து ஆரம்பிச்சேன். இது அடுத்து என்னாச்சுன்னா கொஞ்சம் மாசங்கள்லயே விகடன்ல ஒரு ஆன்மீக பத்திரிகை ஆரம்பிக்கலாமே அப்படின்னு மேனேஜ்மெண்ட்டுக்கு தோணி சக்தி விகடன் இப்பதான் ஆரம்பிச்சாங்க. சக்தி விகடன் ஆரம்பிக்கும் போது அதுக்கு யார் பொறுப்பா போடலாம் போது திரும்ப என்னோட பேர் தாங்க சஜஸ்டா, என் பேர் தான் அங்க நின்னுதுங்க.
அதுக்கு முன்னாடி இப்ப பக்தி கட்டுரைகள் நீங்க கொடுத்துட்டு இருந்தீங்களா சார்?
இல்லம்மா, ரொம்ப ரொம்ப கிடையாது, ரொம்ப கிடையாது. அப்பெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு ஜட்ஜ பேட்டி காண்றது, ஒரு அரசியல்வாதி பேட்டி காண்றது, ஒரு சினிமா சம்பந்தப்பட்டவர் பேட்டி காண்றது, இப்படிதான் என்னோட ப்ரொஃபஷன் போச்சு. அப்ப பக்திக்கான சந்தர்ப்பங்கள் ரொம்ப ரொம்ப குறைவு. அப்ப இந்த சக்தி விகடன் ஆசிரியர் ஆன பிறகு, ஒரு பொறுப்பாசிரியர் ஆன பிறகுதான் எனக்கு வந்து இப்படி ஒரு உலகம் இருக்கா அப்படிங்கறத தெரிஞ்சது எனக்கு. ஒரு கோவிலுக்குள்ள போகும்போது எல்லாருக்குமே அந்த கடவுளோட கிருபைங்கிறது கிடைக்காது. ரொம்ப முக்கியமான விஷயம். கோவிலுக்கு பார்த்தோம் அப்படின்னா ஒரு 400-500 பேர் கோவிலுக்குள்ள ஒரே சமயத்துல உள்ள இருக்காங்க. இந்த 400-500 பேருமே எல்லாருமே தங்களோட பிரார்த்தனையை தெய்வத்திட்ட சொல்றாங்க. அதுல செலக்டடா ஒரு 4 பேர், 5 பேர், 10 பேருக்கு தான் அவங்க பிரார்த்தனை பலிக்கிறது. காரணம் அப்படின்னா அந்த இடத்துலதான் ஆத்மார்த்தம் அப்படிங்கிற ஒரு முக்கியமான விஷயம் ஒண்ணு உள்ள நிற்கிறது. இப்ப மெரினா பீச்சுக்கு போனோம் அப்படின்னா ஆத்மார்த்தம் தேவையில்லை, கேளிக்கை இருந்தா போதும். இந்த அலையை ரசிக்கிறது, லைட் ஹவுஸை பாக்குறது, அங்க போற வண்டிகளை பாக்குறது, சுண்டலை பாக்குறது, முறுக்க பாக்குறது, இதுக்கு வந்து ஆத்மார்த்தம் தேவையில்லை. ஒரு ரசிப்பு தன்மை இருந்தாலே கிடைச்சிடும். ஆனா கோவிலுக்குள்ள இது எதுவுமே வேகாது. ரசிப்பு தன்மை வேகாது, என்டர்டைன்மெண்ட் வேகாது. அந்த இடத்துல அந்த மனசை கொடுக்கணும். இந்த மனசை கொடுக்கிற இடத்துல யாருக்கு அந்த பக்தி இருக்கோ அவங்க பிரார்த்தனைகள் பளிச்சிடும். அந்த ஆத்மார்த்தம் அது எனக்கு இந்த சக்தி விகடன் ஆரம்பிக்கும் போது கிடைச்ச காரணத்தினால ஒரு 6.5 வருஷம் வரைக்கும் நான் அந்த மேகசின்ல இருந்தேன். ஆரம்பிச்சு 6.5 வருஷம் இருந்துட்டு அப்புறம் தான் வெளியில வந்தேன் விகடன்ல இருந்து. அந்த சமயத்துல நான் நிறைய பண்ணினேம்மா. அது உண்மையிலேயே கடவுள் எனக்கு ஒரு கிருபை கொடுத்து அந்த சக்தி விகடன்ல சொன்ன ஒரு 2 எத்தனையோ புது புது பகுதிகள் நிறைய பண்ணினேன். அதுல ஆலயம் தேடுவோம்னு இன்னைக்கும் அந்த சக்தி விகடன்ல பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு புது கான்செப்ட் அது, ஆலயம் தேடுவோம் அப்படின்னு ஒரு டைட்டில் கொடுத்தோம். அது என்னன்னா, இப்ப பெரிய இருக்கிற கோவில்ல விட்டுருவோம், பார்த்தசாரதி கோவில், கபாலீஸ்வரர் கோவில்ல விட்டுருவோம், அந்த மாதிரிலாம் கிடையாது. மெட்ராஸ்லயே பக்தர்கள் அதிகம் வராம என்ன கோவில் இருக்கு?
கோவில்ல குருக்கள் இருப்பார், சுவாமி இருக்கும், பக்தர்கள் வரணும் இல்லையா, வந்தாதான் கோவில் அபிஷேகம் நடக்கும், திருவிழா நடக்கும். அந்த மாதிரி கோவில் எங்க எங்க இருக்குன்னு பார்த்து கிராமங்கள், செங்கல்பட்டு எல்லா ஊருக்கும், கும்பகோணம், திருநெல்வேலி எல்லா ஊருக்கும் போய் ஒரு சாதாரணமான கோவில் ரொம்ப சிதிலமாயிருக்கும். கும்பாபிஷேகம் நடந்து பாத்தீங்கன்னா ஒரு 60 வருஷம் 70 வருஷம் ஆயிருக்கும். அந்த மாதிரி கோவிலா தேடி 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 பிடிச்சு அதை பத்தி ஒரு கட்டுரை போட்டு அந்த கோவில் கும்பாபிஷேகம் ஆகணும், வேலை நடக்கணும், இன்னார நீங்க தொடர்பு கொண்டீங்கன்னா இந்த கோவிலுக்கான கான்ட்ரிபியூஷன் நீங்க கொடுக்கலாம் அப்படிங்கிற வரைக்கும் அந்த கட்டுரை எழுதுவேன். இன்னைக்கும் நிறைய பேர் சொல்லுவாங்க, எத்தனை கோவில் நீ எழுதி கும்பாபிஷேகமாச்சுன்னு சொல்லும்போது நான் ஒரு சின்ன காரணம், ஒரு அணிலா இருந்துட்டு நான் அந்த காரணத்தை பண்ணினேன்ற ஒரு மனசுல ஒரு திருப்தி இருக்கு பாத்தீங்களா, அந்த கட்டத்துக்கு கொண்டு போறது. அதே போல இன்னொன்னு பாத்தீங்கன்னா சதுரகிரி யாத்திரைன்னு சக்தி விடல ஒரு பெரிய தொடர் ஒண்ணு எழுதினேன்.
ரொம்ப சொல்லுங்க.
ஒரு 26 இஷ்யூ சதுரகிரி யாத்திரை அப்படிங்கிறது. ஸ்ரீவில்லிபுத்தூர் பக்கத்துல இருக்கிற ஒரு மலை, ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் ஸ்ரீவில்லிபுத்தூர் இருக்கு பாத்தீங்களா, அதுக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு மலை சதுரகிரிங்கிறது. இன்னைக்கும் சித்தர்கள் வந்து அந்த மலையில நடமாடுறாங்க. சித்தர்களோட பிரசன்ஸ் இன்னைக்கு இருக்கும். ரொம்ப அற்புதமான மலை அந்த மலை. மகாலிங்க சுவாமி, சுந்தர மகாலிங்கம், சந்தன மகாலிங்கம், ரெண்டு மகாலிங்க சுவாமி உண்டு அங்க. ரெண்டு மகாலிங்க சுவாமி ரெண்டுமே நிறைய புராண சிறப்பு, எல்லாமே தலபுராணம் எல்லாமே நிறைய உண்டு அதுல. அந்த மலைக்கு என்னோட நண்பர் ஒருத்தர் கணேசன் கும்பகோணத்துல இருக்க, சும்மா சாதாரணமா ஒரு பத்திரிகையில இருக்கே, ஆன்மீக பத்திரிகையில இருக்கே, நீ எங்க மலையை வந்து பாரு அப்படின்னு ஏதோ ஒரு அழைப்பு எனக்கு கொடுத்தாரு. எனக்கு அந்த மலைக்கு போன போதுதான், அந்த மலையை பார்த்த போதுதான் எனக்கு ரொம்ப எனக்குள்ள நிறைய டிரான்ஸ்ஃபார்ம் ஆச்சு. எனக்கு ஏன் இவ்வளவு அற்புதமான மலை பலருக்கும் தெரியப்படுத்தணுமே அப்படின்னு ஆரம்பிச்சு அந்த மலையை பத்தி ஒரு தொடர் எழுதலாம் அப்படின்னு தீர்மானிச்சுட்டேன். அவர் என்ன நினைச்சார், ஒரு இஷ்யூல எழுதுவோம் போல இருக்கு அப்படின்னு கணேசன்கிறவர் நினைச்சார். ஆனா ஒரு தொடர் எழுதலாம்னு எனக்கு தீர்மானம் ஆச்சு. ஒரு அன்பர், அன்பர் சொல்லக்கூடாது, ஒரு சித்த புருஷர் அவர். அவர் வந்து வெள்ளை வேட்டி சாமின்னு நாங்க சொல்லுவோம். வெள்ளை வேட்டி தான் கட்டியிருப்பார் எப்பவுமே. அவர் நடக்கிற நட நம்மால நடக்க முடியாது. அவருக்கு கிட்டத்தட்ட ஒரு மோர் தென் 70 இயர்ஸ் இருக்கலாம், வயசு இருக்கலாம் அவருக்கு. இந்த சதுரகிரி மலைக்கு மேல எல்லா இடத்துக்கும் போவார், எல்லா இடத்துக்கும் சுத்துவார். அவர் தோல்ல ரெண்டு சைட்லயும் ரெண்டு பை வச்சிருப்பார். அவர் என்னென்ன வச்சிருக்காருன்னு தெரியாது. இந்த பக்கம் 30 கிலோ இருக்கும், இந்த பக்கம் 30 கிலோ இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 60 கிலோ தோல்ல மாட்டிட்டு மலைக்கு மேல போவார். அவருக்கு ஒரு காப்பி வாங்கி தரது, ஒரு டிஃபன் வாங்கி தரதுன்னா பல பக்தர்கள் போட்டி போட்டுட்டு வருவாங்க. நான் வாங்கி தர சாமி, நான் வாங்கி தர சாமி, ஒரு பாக்கியமா நினைச்சு வருவாங்க. பெரிய சித்து புருஷர். இப்ப எல்லாம் சமாதி ஆயிட்டார் அவரு. அவர்கிட்ட கணேசன் என்னை இன்ட்ரடியூஸ் பண்ணார். என்னோட நண்பர் கணேசன், இவர் மலையை பாக்குறதுக்கு வந்திருக்காரு, மலையை பத்தி எழுத போறாரு, தொடர் எழுத போறாரு அப்படின்னு அவர் சொன்னபோது அவர் என்ன மேலும் கீழ் பார்த்தார். நீ நினைக்கிற மாதிரிலாம் இந்த மலை கிடையாது, இந்த மலையை பத்திலாம் நீ எழுத முடியாது, எழுதக்கூடாது அப்படின்னாரு.
நான் வந்து சாப்டரே டிசைட் பண்ணிட்டேன். ஃபர்ஸ்ட் சாப்டர்ல இதை எழுதலாம், ரெண்டாவது சாப்டர் இதை. ஒரு எழுத்தாளர்னா அதான மனசுக்குள்ள ஓடும், எங்க போனாலும் ஓடிட்டு இருக்கும். அது 3 சாப்டர் 4 சாப்டர்ல மனசுக்குள்ள வச்சுட்டேன். என்னடா இவர் இப்படி சொல்றாரு அப்படின்னு நான் யோசிச்சேன். இல்ல அவர்கிட்ட சொன்னேன், இல்ல இந்த மலையில இருக்க பாசிட்டிவ் விஷயத்த நான் எழுத போறேன், நெகட்டிவ் எதுவுமே நான் சொல்ல மாட்டேன், நல்ல விஷயத்த நான் எழுத போறேன், எதுக்கு நீங்க இப்படி சொல்றீங்க அப்படின்னு நான் அவர்கிட்ட கேட்டேன். அப்ப அவர் சொன்னாரு கிட்ட, இல்லப்பா அப்படிலாம் இல்ல, இந்த சுவாமி சம்பந்தப்பட்ட ரகசியங்கள்ல வெளில வரக்கூடாது, நீ எல்லாம் எழுதக்கூடாது, எழுதுனா உனக்கு என்ன ஆகும்னு சொல்ல முடியாது அப்படிங்கிற ஒரு பயமுறுத்தல் வேற அவர் வாயிலிருந்து வந்துடுச்சு எனக்கு. நான் ரொம்ப பயந்தேங்க. ஊருக்கு வந்து சென்னைக்கு வந்த பிறகு எழுதலாமா வேணாமான்னு யோசிச்சு கடைசியில எழுதலாம் அப்படின்னு தீர்மானம் பண்ணி ஃபர்ஸ்ட் இஷ்யூ எழுதிட்டேன், ரெண்டாவது இஷ்யூ எழுதிட்டேன். 2 இஷ்யூ எழுதுற பிறகு சதுரகிரிக்கு திரும்ப போனேன். கணேசன் சொன்னாரு, இவர் 2 இஷ்யூ எழுதியிருக்காரு, நாங்க பாருங்க இந்த இஷ்யூவை அப்படின்னு அவர்கிட்ட கொடுத்தாரு. அவர் படிச்சு பார்த்தாருங்க, நீ எழுது, தொடர்ந்து எழுது அப்படின்னாருங்க. அந்த சதுரகிரி வந்து ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்ட் அது பல பேருக்கு. யார் இந்த மலையை தெரியாதவங்களுக்கு எல்லாம் இன்னைக்கு சதுரகிரியில ஒரு முறை நான் போகும்போது அந்த கோவில் சம்பந்தப்பட்ட சில அதிகாரிகளே கிட்ட சொன்னாங்க, சார் இந்த மலையில யாருமே இல்லை முந்தியெல்லாம், நீங்க எழுத ஆரம்பிச்சீங்க அப்படி கூட்டம் வருது, எங்களுக்கெல்லாம் ரொம்ப வேலை கொடுத்துட்டீங்க அப்படின்னு ஒரு கிண்டலோட சொல்லுவார் அவர். நிறைய இருக்குமா அந்த சக்தி விடன்ல ஒரு 6 வருஷ காலம்னு சொன்னா கூட பயணிச்ச கோவில்கள், அந்த அனுபவங்கள்லாம் ரொம்ப மறக்க முடியாத அனுபவங்கள் நிறைய இருக்கு அதுல. நிறைய
ரொம்ப சந்தோஷம் சார், உங்களோட உங்க பயணத்தோடய நாங்களும் இணைஞ்சு கேட்டுட்டே இருக்கோம். ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கு. ஆலயம் தேடுவோம் அப்படிங்கிற ஒரு சிறப்பான பகுதியை சக்தி விகடனுக்கு செய்தேன் அப்படின்னு சொன்னீங்க. அதற்காக நிச்சயமாக உங்களுடைய தேடுதல்கள் வந்து எல்லா பகுதிகளிலும் இருந்திருக்கும். அப்படி நீங்க ஆலயங்களை தேடி போன பொழுது நிகழ்ந்த ஏதாவது வித்தியாசமான அனுபவம், ஒரு வழிகாட்டுதலாகவோ அல்லது வந்து அமானுஷ்யமாகவோ விசித்திரமாகவோ மறக்க முடியாத சம்பவங்கள் நிறையவே இருந்திருக்கலாம். அதுல இருந்து 1 or 2 வந்து எங்களுக்காக, நம்முடைய நேயர்களுக்காக பகிர்ந்துக்கோங்க சார்.
இல்ல அது மாதிரி சொன்னா நிறைய கோவில்கள் இருக்கு. முதல் முதல்ல அந்த ஆலயம் தேடுவோம் நான் எந்த கோவில்ல ஆரம்பிச்சேன் அப்படின்னா, உள்ளாவூர்னு ஒரு வருது. செங்கல்பட்டுல இருந்து காஞ்சிபுரம் போற வழியில ஒரு கிராமம் உள்ளாவூர் அப்படிங்கிற ஊர். அந்த ஊர்ல இருக்கிற ஒரு சிவன் ரொம்ப பழமையான கோவில், அகஸ்தீஸ்வரர் அப்படிங்கிறது அந்த சிவனோட பேர் அது. ஒரு நண்பர், என்னோட நண்பர் குரோம்பேட்டையில கண்ணன் ஒருத்தர் இருக்கார். ரொம்ப ஆக்டிவான, ஆன்மீகத்துல ரொம்ப ஆக்டிவானவர். அவர் தான் அந்த கோவிலுக்கு என்ன கூட்டிட்டு போனார். ஒரு கோவில் பிரதோஷம் இன்னைக்கு பார்க்க போறோம் நம்ம, உங்களை நான் கூட்டிட்டு போறேன்னா அவரோட வண்டியில கூட்டிட்டு போனார். நான் என்னோட ஒய்ஃப் கூட வந்திருந்தாங்க அன்னைக்கு. ஒரு பிரதோஷம் அப்படின்னா ஒரு சிவன் கோவிலுக்குள்ள நம்ம போறோம், இப்ப வீட்டுல இருந்து கிளம்பி போறோம் அப்படின்னாலே நமக்கு என்ன ஞாபகம் வரும்? நந்தி கிட்ட அபிஷேக சாமான்லாம் வச்சிருப்பாங்க, சிவன் கிட்ட அபிஷேக சாமான்லாம் வச்சிருப்பாங்க, ஒரு 100 பேர் 150 பேர் உட்காந்துருப்பாங்க அப்படியெல்லாம் நம்ம மைண்ட்ல தோணும் இல்லையா பிரதோஷம் கோவிலுக்கு போறதுக்கு முன்னாடி. நானும் அப்படி நினைச்சிட்டு தான் போனேன். அந்த கோவில் வாசல்ல இறங்குறாங்க. கோவில் வாசல்ல வெக்கல் நிறைய போட்டு நிறைய பேர் அந்த நெல்லெல்லாம் கதிர் அடிச்சிட்டு இருந்தாங்க. கோவில் கதவு மூடி இருந்தது.
நான் அவர்கிட்ட கேட்டேன், சார் பிரதோஷ வேலை ஆரம்பிச்சாச்சு, ஒண்ணுமே ஆரம்பிக்கலையே, யாருமே இல்லையே அப்படின்னு. சார் நம்ம தான் எல்லாமே ஆரம்பிக்க போறோம், இனிமேதான் ஆரம்பிக்க போறோம். இது கிராமம், அது இந்த கிராமத்துல விவசாயிகளோட வேலைக்கும் நம்ம கொஞ்சம் மதிப்பு கொடுக்கணும், அவங்களும் அவங்க வேலையை செய்யணும், நம்ம செய்யணும்னு சொல்லிட்டு ஒண்ணு ஒன்னா எடுத்து போட்டு தண்ணி கொண்டு வர்றது, அந்த கோவிலை கிளீன் பண்றது. ரொம்ப பழமையான கோவில், ஆள் யாருமே வர மாட்டாங்க. அந்த கோவிலை சுத்தம் பண்ணி பிரதோஷம் ஆரம்பிக்கிற போது பிரதோஷ வேலையை கடந்து போயிடுச்சு. ஒரு 4:30 to 6 பிரதோஷ வேலைன்னு சொல்லுவாங்க. ஒரு 6 மணிக்கு மேலதான் பிரதோஷ அபிஷேகமே அந்த கோவிலுக்கு ஆரம்பிச்சது. ரொம்ப நெகிழ்ச்சியா இருந்தது அந்த இடத்துல. அப்பத்தான் எனக்கு தோணுத்து, இவ்வளவு கஷ்டமா இருக்கே இந்த கோவில், யாருமே வராம இருக்காங்களே, உள்ளூர்ல இருக்கிறவங்களே வராம இருக்காங்களே, இந்த கோவில் பழமையான கோவிலாச்சே, அகஸ்தியர் ஸ்தாபனம் பண்ணின சிவலிங்கமாச்சே அப்படின்னு தோணி இந்த கோவில் தான் எனக்கு இந்த ஆலயம் தேடுவோங்கிற ஒரு பகுதியை எழுத வச்சுது. அந்த கோவிலுக்கு கும்பாபிஷேகம் அடுத்த ஒரு சில வருடங்கள் முடிஞ்சு போச்சு, நல்லபடியா முடிஞ்சு போச்சு. அதே போல நிறைய அனுபவங்கள் சொல்ல முடியும், நிறைய வித்தியாசமான கோவில்கள்லாம் நிறைய சொல்ல முடியும். மதுரையிலேருந்து தேனிக்கு போற வழியில, மதுரையிலேருந்து சுமார் ஒரு 35 கிலோமீட்டர் இருக்கும், மேல திருமாணிக்கம் அப்படின்னு ஒரு கிராமத்து பேர். அது மேல திருமாணிக்கம், கீழ திருமாணிக்கம் அப்படின்னு உண்டு அந்த ஊர் பேரு. இந்த மேல திருமாணிக்கத்துல ஒரு கோவில், நான் அந்த கோவிலை பாக்குறதுக்காக போயிருக்கேன். இங்க மீனாட்சி அம்பாள் பேரு மீனாட்சி, ஈஸ்வரன் பேரு சுந்தரேஸ்வரர். மதுரை திருநெல்வேலி நீங்க எந்த சிவன் கோவில் மேக்சிமம் போனாலுமே ஈஸ்வரன் சுந்தரேஸ்வரரா தான் இருப்பார், அம்பாள் மீனாட்சியா தான் இருப்பார். அப்ப ஆண்ட பாண்டிய மன்னர்கள் என்ன பண்ணா, மதுரைக்கு எல்லாரும் போக முடியாதவங்க மீனாட்சியை பார்க்கணும், சுந்தரேஸ்வரரை பார்க்கணுங்கிறதுக்காக அங்கங்க பல ஊர்கள் அதே திருநாமத்தோடு சுவாமி அம்பாளை பிரதிஷ்டை பண்ணினாங்க. அந்த கோவிலுக்கு மதுரையில இருந்து என்ன கார்ல கூட்டிட்டு போறாங்க. அந்த கோவில் சம்பந்தப்பட்ட 2-3 நிர்வாகிகள் கூட்டிட்டு போறாங்க. மேல திருமாணிக்கத்துக்குள்ள நுழைய போறோம், கார் நுழைய போறது. நான் கார்ல முன்னாடி உட்காந்துருக்கேன், டிரைவர் பக்கத்துல. பின்னாடி அந்த கோவில்ல இருந்து வந்தா 2 பேர் உட்காந்துருக்காங்க. எப்பவுமே நான் போகும்போது டயத்தை வேஸ்ட் பண்ணாம, சார் இந்த கோவிலை பத்தி சொல்லுங்களேன். இந்த பத்திரிகையாளர் புத்தி என்ன ஆகும்னா எங்க இருந்தாலும் அதுலதான் இருக்கும். சுவாமி தெரியாது, ஏத்தாப்புல வேற ஏதான ஒரு இயற்கை இருக்கா தெரியாது, எதையும் ரசிக்க தெரியாது. இந்த புத்தி பத்திரிகையில மட்டும்தான் இருக்கும். நான் அது போல கேட்டுட்டு வந்தேன், சார் ஏதானு சொல்லுங்களேன், அப்படியே ஹிண்ட்ஸ் எடுத்துக்கிறேன், என் வேலை ஈஸியாகும் அப்படின்னு சொன்னேன். அப்ப அவங்க கோவிலை பத்தி சொல்லிட்டு, சார் இந்த கோவில்ல ஒரு ஐயர் சித்தர் சொல்லுவோம், ஒரு ஐயர் ஒருத்தர் பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் அவர் தான் வந்து இந்த கோவிலுக்கு எல்லா வேலையும் பண்ணி அவர் தான் இந்த கோவிலை கவனிச்சுட்டாரு. அவரோட சமாதி இங்க இருக்கு, ஐயர் சமாதின்னு சொல்லுவோம், உள்ள அவரோட சமாதியும் இருக்கு. இந்த கோவிலுக்கு அவரு பூஜை பண்றப்ப எந்த விதமான பொருளும் அவருக்கு கிடையாது, காசு பணமே இருக்காது. ஒரு 5 தலை நாகம், ஒரு பாம்பு என்ன பண்ணுவான், இவர் கஷ்டப்பட்டு பூஜை பண்றாரு, அந்த பாம்பு இவரும் தான் இருப்பாங்களாம் கோவில்ல பூஜை பண்ணும்போது. ஒரு 400-500 வருஷம் இருக்கும் அது நடந்தது. இந்த பாம்பு என்ன பண்ணுவான், இவர் கஷ்டப்பட்டு பூஜை பண்றாரு, இந்த அந்தனருக்கு ஒன்னும் காசு பணம் இல்லையேன்னு சொல்லிட்டு தினமும் என்ன பண்ணுவான், ஒரு மாணிக்க கல்லை தன்னோட வாயிலிருந்து கக்கி அவருக்கு கொடுக்குமா.
அது என்ன சொல்லுமா, இந்த கல்லை இந்த ஊர்ல ஜமீன்தார்ட்ட கொடுத்தேன்னு உனக்கு பணம் தருவாங்க, நீ அதை வச்சு கோவில் அபிஷேகத்துக்கு எல்லாம் வாங்கி பண்ணு அப்படின்னு இந்த பாம்பு சொல்லும். தினமும் ஒரு கல்லை கொடுத்து அபிஷேகம் நடக்கும். இந்த கதையை சொல்லிட்டு, இந்த பாம்பு இன்னைக்கும் இருக்கு இந்த ஊர்ல, இன்னைக்கும் அந்த பாம்பு, அந்த ஐயர்லாம் சித்தி ஆயிட்டார், இந்த பாம்பு இன்னைக்கும் இருக்கு. ஆனா எங்க கண்ணுக்கே படாது. ரொம்ப ஒரு பாக்கியவான், ஏதோ அந்த பாம்பை தரிசிக்கக்கூடிய ஒரு பேர் யாருக்கு இருக்கோ அவங்களுக்கு தான் அந்த பாம்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. கார் போயிட்டு இருக்கு, டிரைவர் சட்டுன்னு பிரேக் போட்டார். திடீர்னு ஒரு சடன் பிரேக் போட்டார் டிரைவரு. என்னன்னு பார்த்தா ஒரு பெரிய பாம்பு கிராஸ் பண்றது அந்த ரோட்டை. இந்த ரோடோட இந்த பகுதியில இருந்து அந்த பகுதி, அதனோட நீளம் வந்து இன்னைக்கு இப்ப நினைச்சா கூட எனக்கு அப்படியே நடுங்கிறது.
ஐயோ,
அதனோட நீளம் அவ்வளவு பெரிய நீளம். சார் பாம்பு பாம்புன்னு அவங்க பார்த்தாங்க. இந்த பாம்பு தான் சார், உடல் பருமனா இருந்தது. இந்த பாம்பே ரொம்ப வித்தியாசமா இருந்தது. இந்த பாம்பு தான் சார், இன்னைக்கு பாருங்க இந்த பாம்பு உங்களுக்கு தரிசனம் கொடுத்துருக்கு. இந்த பாம்பு தான் இந்த ஆலயத்தோட வழிபாட்டு எல்லாத்துக்கும் காரணம் சார். இன்னைக்கு யாரு கண்ணிலும் இந்த பாம்பு படாது அப்படின்னு ரொம்ப ஆச்சரியமா சொன்னாங்க. இந்த பாம்பை பத்தி கூட அந்த கட்டுரையில நான் எழுதினேன். இன்னைக்கும் அதிசயமான அந்த பாம்பு அங்க இருக்கு அப்படின்னு எழுதினேன். பொதுவாமா நம்மளோட தமிழ்நாட்டுல பார்த்தோம் அப்படின்னா இதெல்லாம் முழுக்க முழுக்க ஆன்மீக தேசம். இங்க பிறக்கிறதுக்கே புண்ணியம் பண்ணியிருக்கணும். தமிழ்நாட்டுல பிறக்கிறதுக்கு அவ்வளவு புண்ணியம் பண்ணியிருக்கணும். 40,000 கோவில் இருக்கு தமிழ்நாட்டுல. இந்து சமய அறநிலையத்துறை கணக்குப்படி 40,000 கோவில் இருக்கு. யோசிச்சு பாருங்க, டிஸ்ட்ரிக்ட் பார்த்தீங்கன்னா 32 டிஸ்ட்ரிக்ட் இருக்கு. ஒரு டிஸ்ட்ரிக்டுக்கு எத்தனை கோவில் இருக்கணும்? யாரான ஒருத்தர் சொல்ல முடியுமா தமிழ்நாட்டுல நான் 40,000 கோவிலையும் நான் தரிசனம் பண்ணியிருக்கேன்னு ஒருத்தர் சொல்ல முடியாது. யாருமே பார்க்க முடியாது. என்னோட ஆயுள் காலத்துல நான் எத்தனை கோவில் பார்ப்பேன்? அதிகபட்சம் ஒரு 1000 கோவில் 2000 கோவில் பார்க்கலாமே தவிர 40,000 10,000 பார்க்க முடியாது. ஆனா இதனோட வேல்யூ தெரியாம பல பேர் இருக்காங்க. அதுதான் எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கும். நமக்கு எத்தனையோ பொக்கிஷங்கள் கிடைச்சிருக்கு. இது போன்ற மேல திருமாணிக்க மாதிரி ஒரு ஒரு கோவிலை பார்த்தாலுமே அந்த கோவிலுக்கு ஒரு பெரிய ஆன்மீக பேஸ் இருக்கு, ஒரு ஆன்மீக பலம் இருக்கு. நம்ம அதெல்லாம் புரிஞ்சுட்டு அந்த கோவிலுக்கு போனோம், அந்த கோவிலை தரிசனம் பண்ணினோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கை ரெட்டிப்பாகும், மேல மேல நமக்கு எல்லாமே கிடைக்கும். காமராஜர் இருந்தார், கர்ம வீரர் காமராஜர், தமிழ்நாட்டோட சிஎம் இருந்தவர். அவருக்கு வந்து நாஸ்திகம் ஆஸ்திகம் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. நாஸ்திகமும் பேச மாட்டார், ஆஸ்திகமும் பேச மாட்டார், கோவிலுக்கும் போக மாட்டார். இதே போல ஒரு கோவிலுக்கு போகும்போது ஒரு கோவில் ரொம்ப பழமையா இருக்கே, இடிஞ்சு போயிருக்கே அப்படின்னு காரை நிறுத்த சொல்லிட்டு அவர் சிஎம் இருந்தபோது, நான் அதுல படிச்சது இல்லையோ பத்திரிகையில, திடீர்னு அந்த கோவிலுக்குள்ள நுழைஞ்சிட்டாராம். அந்த ஊர்ல இருக்கிறவங்க அத்தனை பேர் வந்துட்டாங்க. சிஎம் வந்திருக்கார், சிஎம் வந்திருக்கார், காமராஜர் ஐயா வந்திருக்காருன்னு எல்லாம் கோவிலுக்குள்ள வந்துட்டாங்களாம். அவர் கேட்டாராம், என்னடா கோவில் இது, லைட் எல்லாம் எரியாம இருக்கு, இவ்வளவு ஒட்டடை இருக்கு, சாமிக்கு மேல ஒரு அழுக்கு துணி இருக்கு, அப்படிலாம் கேட்டுட்டு, ஊருக்கு இவ்வளோ பெரிய ஒரு கோவில் கிடைச்சிருக்குன்னா அதெல்லாம் நீங்க காப்பாற்ற வேண்டாமா? அதுவும் ஆஸ்திகமும் இல்லாதவர் நாஸ்திகமும் இல்லாதவர் ஒரு ஆர்வம் எடுத்து அந்த கோவிலை பத்தி விசாரிக்கிறாருன்னா நம்மெல்லாம் ஆஸ்திகம் பேசுறோம், சுவாமி இருக்கு நம்புறோம். அப்படின்னா நமக்கெல்லாம் எப்படிப்பட்ட பக்தி இருக்கணும், அந்த பக்தி நாம வரணும். அதுக்காகத்தான் அந்த பகுதியே ஆரம்பிச்சது. அப்படி பார்க்கும்போது பல கோவில்கள் பல விஷயங்கள் தெரிய வந்ததுமா.
ரொம்ப.
என்ன நேயர்களே, திரு சுவாமிநாதன் அவர்களோட நாம் நிகழ்ச்சியை வந்து உரையாடி கொண்டிருக்கோம். அவருடைய பலவிதமான அனுபவங்கள், இளமை கால அனுபவங்கள் எப்படியெல்லாம் இருந்தது மற்றும் அவரது சதுரகிரி பற்றி அவருடைய அனுபவத்தையும் நம்ம கேட்டு தெரிந்து கொண்டோம். இன்னும் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்கு நிறைய இருக்கு இல்லையா? அதற்காக நீங்கள் அடுத்த எபிசோட் வரைக்கும் காத்திருக்கணும். மீண்டும் சந்திப்போமா? Sai TV நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பலை பிரஸ் பண்ணுங்க.